ஓம் நற்பவி. அனைவருக்கும் வணக்கம். ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்னைக்கு வேல்மாறல் பாராயணத்தில் பாடல் இரண்டு ஆறு முறை சொல்ல போகிறோம். ஏற்கனவே பாடல் ஒன்று நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் லிங்க்கு. இதை பார்க்காதவங்க அதை முதல்ல பார்த்துட்டு வாங்க. அதே போல் வேல்மாறல் எப்படி பாராயணம் செய்கிறதும் அதனோட விளக்கமும் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ரெண்டாவது பாடலை நம்ம பாராயணம் பண்ணலாம் ஆறு முறை. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழும் அறத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழும் அரைத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழும் அறத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழும் அறத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். என் கூட சேர்ந்து நீங்களும் தினமும் பாராயணம் பண்ணுங்கள். தொடர்ந்து அறுபத்தி நான்கு நாட்கள் அறுபத்தி நான்கு பாடல்கள். அடுத்த பாடலில் நாளைக்கு சந்திக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி. ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம்.